முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்கும் உன்னுடைய துணை உன்னிடம் வரும்பொழுது யாருடன் சேர்ந்து வருவார் என்று உனக்கு தெரியுமா தங்கமே? உன் மனதின் ரகசியங்களையும் நீ பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு மிக நம்பிக்கையான மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வரப்போகின்றார்கள். நீ மனதில் பாரங்களை இறக்கி வைக்க அவர்கள் உனக்கு உதவப் போகின்றார்கள். இதுவரை ஏமாற்றம் தந்த மனிதர்களையே நீ சந்தித்ததால் அந்த நிலை இனி மாறும். நல்ல மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகரிப்பார்கள். உள் நேர்மறை எண்ணத்தினால் பல நல்ல மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். விழுந்து விட்டாய் என நினைத்தவர்கள் முன்பு நீ எழுந்து நிற்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் பெரும்பாலான நன்மைகள் இனித்தான் நடக்கப் போகின்றன தங்கமே. பல நாட்களாக இழுத்தடித்த சில விஷயங்கள் விரைவாக இனி நடந்து முடியும். துன்பமான வினைகளை அனுபவித்து முடித்து விட்டாய். இனி இன்பம் வரும். நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சில நாட்களில் அந்த மாற்றத்தை நீ உணர்வாய். இதுவரை மனதை மன மகிழ்ச்சியோடு இருக்கவே தங்கமே. உன்னுடைய துணை உன்னிடம் வரும்பொழுது என்னுடன் தான் சேர்ந்து வரப்போகின்றார். நானும் உன்னுடைய துணையும் உனக்காக நல்லது செய்ய வர காத்து கொண்டு இருக்கின்றோம். உனக்காக எல்லா கதவுகளும் மூடப்பட்டுவிட்டன என்று நீ வருத்தமாக இருக்கும் பொழுது உனக்கு ஒரு நல்ல கதவாக உன்னுடைய துணை வரப்போகின்றார் தங்கமே. அந்த கதவின் மூலம் உன்னுடைய வாழ்க்கை மேம்பட போகின்றது. உன்னுடைய வாழ்வின் அடுத்த கட்டம் ஆரம்பமாகி விட்டது. உனக்கு இப்போது நன்றாகவே புரிந்து இருக்கும். இதுவரை கடினமாக இருந்த முதல் பாகம் இப்போது மகிழ்ச்சியான இரண்டாம் பாகமாக மாறுவதற்கான அறிகுறிகளை நீ உணர்ந்து இருப்பாய். அப்படி உணரவில்லை என்றால் இனி வரும் நாட்களில் உணர்வாய் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டம் மகிழ்வானதாக உனக்கு பிடித்த மாதிரியே இருக்கும்.
நான் உனக்கு உபயோகம், நீ எனக்கு உபயோகம், அவ்வளவுதான். இங்கு அன்பு என்பது இல்லை. இருப்பதாக சொல்வது அனைத்தும் பொய். உபயோகம் இல்லாத இடத்தில் அன்பு உண்டா? பலரிடம் தேடி பார்க்கலாம், ஆனால் பதில் இல்லை என்றே வரும். தனியாக இரு, எவரையும் நம்பாதே. நன்மையையும் தீமையையும் தனித்து அனுபவி. உன்னை காப்பாற்ற உன்னை விட்டால் வேறு எவரும் இல்லை. ஒருவருக்கும் உன் மீது உண்மையான அக்கறை இல்லை. ஆனால் எப்பொழுதும் என்னையும் உன் நிழல் போல அழைத்து கொண்டு பயணம் செய்வதால் உன்னோடு உன் மீது அக்கறை கொண்ட ஒரு நல்ல உள்ளமாக உன்னுடைய துணை வரப்போகின்றார். அவருடன் உன் அப்பன் முருகன் நானும் வருகின்றேன் தங்கமே. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக நீ காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.